கிளி ஜோசியரே, என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு ஒரு சீட் எடுத்து சொல்லுங்கப்பா. உனக்கு என் தங்க கிளி நல்ல சீட் எடுத்து நல்ல ஒரு பதிலை சொல்லுவாப்பா. வா, வந்து மரத்துக்கடியில் உக்காரு. சொல்லுப்பா, உன் பிரச்சனை என்ன, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னு நீ ஆசைப்படுற, அதை முத சொல்லு. அதுக்கேத்தாப்புல என்னுடைய தங்க கிளி எடுத்து தருவா சீட்டு. சரியா? ஐயா, நல்லா படிச்சிருக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையா நான் போயிடணும், காசு நிறைய சம்பாதிக்கிற பொண்ணா எனக்கு வேணும், நல்லா அழகாவும் நல்லா படித்த பொண்ணாவும் நல்லா பணக்கார இடத்துமா பொண்ணாவும் வேணுங்க ஐயா. உன் கட்டம் அருமையா இருக்குதுப்பா. லட்சுமி தேவியே உன் வீட்டுக்கு குடியேற போறா. காசு பணம் நகை நட்டுன்னு வீட்டுக்கே கொண்டு வந்து தருவாப்பா. அப்படி ஒரு பொண்ணு தான் உனக்கு அமையும். என் கிளி தங்க கிளி உனக்கு ஒரு நல்ல சீட்டாக தான் எடுத்து கொடுத்துருக்கா. ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்தாங்க 100 ரூபா, இதை வச்சுக்கோங்க. ஆஹா, நல்ல வருமானம். இப்படியே சொன்னோம்னா நான் நல்லா சம்பாரிச்சு பெரிய ஆளாயிருவேன்.